இப்படி வாணா, மறைச்சு நிற்கிறாரு.
வாண வாண.
நான் மறைக்கலாம் இல்லைப்பா, தங்கச்சி கொஞ்சம் படபடன்னு பேசுவாங்களா, பயத்தில் தள்ளி நிற்கிறேன்.
ம் அவ்வளோதானா?
கொஞ்சம் பேசுமா.
நான் நேத்து கூட உங்க ஞாபகத்துல நே நேத்து கூட உங்க ஞாபகத்துல எங்க காஞ்சிபுரம் சங்கரண்ணான்னு சொல்லி விஸ்மியா வீடியோ போட்டுவிட்டேன், பாத்தீங்களா?
சரி, உன் ஸ்டைலில் பேச கடை பார்த்தேன் பார்த்தேன். நம்மெல்லாம் சந்திக்க போகிற மாதிரி அந்த வீடியோ போட்டோம்.
நம்ம பிரபு தம்பி, நம்ம காஞ்சிபுரம் அண்ணா, நம்ம மல்லிகை கடைக்கார அண்ணா, உங்க பேர் தெரியாதுன்னு சுரேஷ்,
சுரேஷ்.
சுரேஷ்.
ஆமாம்,
இவங்களெல்லாம் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்க தம்பியும் பேசுவாரு.
அங்கே இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் எங்கள் அக்கா கார்த்திகா அக்கா.
கார்த்திகா அக்கா.
தெரியாதவங்க யாருமே கிடையாது.
தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது.
மேடை போட்டு பேசுகிறாங்களோ அவ்வளோ பேசுகிறதால நிறைய விஷயத்த
காய்கறி கடையில் என்னென்ன காய்கறி என்னென்ன விலை முத கொண்டு டெய்லி அப்டேட் ஆகும்,
ஆமா,
இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன்.
பார்த்துங்க.
அவங்க எல்லாம் சும்மா சொல்றாங்க, பில்டப் பண்றாங்க, நீங்க நம்பாதீங்க மக்களே.
எங்கள் தங்கச்சி எதிரில் கணவன் மனைவி கூட பிரிஞ்சிருக்கக்கூடாது,
அதாவது அவங்க, ஆமா,
ஆமாம்,
பிறந்துருவாங்க இல்லைன்னா.
அதாவது அவங்க வீடியோவில் வந்து ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜை நீங்க கண்டிப்பா பார்க்கணும்.
கணவன் மனைவிக்கு நானே சொல்கிறேன், கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணாங்க கொஞ்சம் உண்மையாக இருக்கணும்.
இதை பார்க்காதீங்கன்னு சொன்னா அதை பார்க்காதீங்க. உண்மையா இருக்கணும். அது ஒண்ணு மட்டும்தான்
சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா நாங்களே கேஸ் போட்டுருவோம்.
ஐயோ அண்ணா, ஆமா நாங்களே
நான்
உண்மை. அதுதான் கரெக்ட்.
நம்ம நான் என்ன சொன்னேன், எல்லாரும் இதை எல்லாரும் யாரும் ஒருத்தரா திருந்த மாட்டாங்களான்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு வீடியோ போடுறேன்.
சாட்சி கையெழுத்து நான் போடுவேன்.
எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க.
நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறேன்.
நம்மள நம்மளால முடிஞ்சது என்ன, நான் பொது பொது
நான்
உங்களை கொஞ்சம் காமிங்க.
சேவை செய்வோமே அப்படின்னு நான் செய்யறேன்.
உன்னுடைய ஸ்பீடு ஸ்பீச்சுக்கு நாங்களாம் அடிமைன்னு சொல்கிறோம்.
பிரபண்ணா உங்களை ஆ
கண்டிப்பாக.
நம்ம அண்ணா பேசுவார் அடுத்தது.
அதான் சொல்லிட்டுங்க.
அப்ப நம்ம மல்லிகை கடைக்கார அண்ணா பேசுவார்.
கார்த்திகாவோட ஐடி நல்லா சப்போர்ட் பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.
கட கட கடன்னு பேசுகிறாங்கல்ல, அதுக்கு எல்லாமே நிறைய ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் கலெக்டர் ஆஃபீஸுக்கு அனுப்புங்க எல்லா ஐடியும்.
ஐயோ பிரபு தம்பி பாண்டிச்சேரி, அவர் நம்ம
கலெக்டர் ஆஃபீஸு, காவல்துறை, பிரபு, பாண்டிச்சேரி
பிரபண்ண
பிரபு பிரபு அண்ணா தெரியாத, தம்பி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
பிரபு ராஜ் முழு பேர்,
இவங்க ஐடிக்கு கொஞ்சம்
ஆ
விருதாச்சலம் சுரேஷ்,
சப்போர்ட் பண்ணுங்க.
நன்றி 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 அக்கா, நன்றிக்கா.
திருப்பூர் கார்த்திகா. நாங்கள் இந்த அவார்டு ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு காய்கறி கடைக்கு போக போகிறோம்.
ஃபேமிலியோட ரீச் பண்ற நல்ல கப்பிள்ஸ் வீடியோ போடுறவங்க இவங்க.
அனி ஃபேமிலி, அனி அனி ஃபேமிலி.
அனி ஃபேமிலி
அனி ஃபேமிலி,
ம்,
சூப்பரான பேர்.
அனி ஃபேமிலி.
ஓகே பாய்.
அதை எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுமா.
நன்றி நன்றி.
ஆமா, நம்ம காஞ்சிபுரம் சங்கர் அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவர் வந்து சினி சினிமா சீரியல் நடிகர் மட்டும் இல்ல, நம்மளோட சினிமால இருந்தாலும் நம்ம
நடிப்புலாம்
நம்மளோட
எங்களோட எப்படி சொல்றது
உறவுகள்.
நடிப்புலாம் இப்போ
பயணிக்கிறதுல ஒரு நல்ல உள்ளம்.
பயணிக்கிறதுல அவர் மாதிரி நல்ல உள்ளம் படிச்ச யாருமே கிடையாது. ஏன்னா அடுத்த ஜென்மத்துல ஒரு அண்ணா பிறக்கணும், இவரு கூட பிறக்கணும், ஒரு தம்பியா இருக்கணும், இவரு அண்ணனா இருக்கணும்.
நடிப்புன்றது
அந்த அளவுக்கு
தம்பி காட்டுப்பா ரைட்டு.
ஓகே பாய்
பிரபு தம்பியும் அப்படிதான்.
நடிப்பு வேற பக்கம், அந்த இந்த உறவு வேற.
நடிப்பு வேற பக்கம். ஆனா நடிப்பு சீ சீரியல்ல சினிமாவில் நடிச்சாலும் எங்க கிட்ட சக மனுஷனா பழகுல காஞ்சிபுரம் அண்ணா அடுத்த மாதிரி யாருமே கிடையாது. எல்லார் மனசுலயும் குடியிருப்பாரு.
வீடியோ பெருசா போகுது, அது போட முடியாது.
பாய்.